ஜெயம் ரவியை வந்து நம்ம கழுவியெல்லாம் ஊற்றுற கண்டிஷன்லாம் நடத்தி வச்சுருந்தேன். அதெல்லாம் திரும்பி பார்க்குறப்ப, டேய் நீ வேற லெவலில், நீ தெய்வமாக வாழ்ந்துருக்கடா. இந்த இந்த ஒரு வார்த்தை வந்து அவன் எங்கேயோ போயிட்டான். இதில் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சா டப்புன்னு உடனே இது பேங்காக் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவார்.
ஆமாம், குவார்ட்டர்லி ஒன்ஸ், ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி,
மாதத்துக்கே. ஸோ அந்த இருபது லட்ச ரூபா வந்திருந்ததுனால தான் இப்போ நாற்பது லட்ச ரூபா அவங்களால கேட்க முடியுது. நல்ல வேலை அவன் கிரேட் எஸ்கேப் ஆயிருக்கான். யார்? ஜெயம் ரவி. உண்மையிலே சொல்கிறேன், ரெண்டு பேர்த்தையும் பிரித்து அதுக்கு அந்த கேரக்டரு ஓகே, கெனிஷான்னு ஒரு கேரக்டர் அவரே பார்த்துட்டாரு.
ம்
இந்த அம்மாவுக்கு நம்ம எப்படியாவது ரெண்டாவது புருஷனா அம்பானியை கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அம்பானி ஒரே வருஷத்தில் அம்பாசமுத்திரத்தில் வந்து பிச்சை எடுப்பான். ஒருத்தனை அதாவது காதலிச்சு ஏமாத்துறது இப்படிதெல்லாம் போய் கல்யாணம் பண்ணால் செட்டில் ஆயிடலாம். அது மாதிரி அந்த இவங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறவங்க பிடிச்சி அந்த ஆர்த்தியும் ஆர்த்தி அம்மாவும் பிடிச்சி அந்த படத்தில் மிஸ்கின் ஜெயிலில் போடுங்க அப்படிம்பாங்க.
ம்
அதே மாதிரி தூக்கி ஜெயிலில் போட்டால் மிக சரியாக இருக்கும்.
ஆமாம்.
அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் இவர் அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தாருன்னா பதினாறு வருஷத்தில் ஜெயம் ரவி பாம்பேல பிச்சை எடுத்துகிட்டு இருப்பார். ஒரு இவங்க ஜெயிச்சுட்டு இவங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு கோர்ட் அனுமதிச்சு நடந்துன்னு வச்சுங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற பொண்டாட்டி கூட ஆசை வந்து உங்க ஐயால புருஷனை வெட்டி விட்டா நமக்கு காசு கிடைக்குன்னு சொல்லி ரெடி ஆயிடுவாளுங்க. குழந்தைங்களுக்கு நெய் சோறு வச்சு அப்படியே பதார்த்தமாக செஞ்சு வைப்பாளுங்கிறது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு மேகி பாக்கெட்டை வாங்கி கொடுக்கறது பதினஞ்சு ரூபா ஒரு மேகி பாக்கெட்டு. மேகியை தின்னுட்டு கிடக்குங்க அந்த குழந்தைங்க. அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிற, உன் குடும்பத்தை என்னன்னு தெரியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தன் குடும்பத்திலையும் இப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் பேசிகிட்டு இருக்கோம்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆர்த்தி, ஜெயம் ரவி, கெனிஷா, ஜெயம் ரவியோட மாமியார், இந்த செய்திகளை நிறைய அலசிட்டோம். நம்ம அப்போவே கணிச்ச மாதிரி இங்கே ஒரு இடத்துல வந்து நிற்பாங்க, இந்த மாதம் மாதம் இவர் இவ்வளோ பணம் கொடுக்குறாருன்னு நம்மளே விமர்சனம் பண்ணோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ அது உண்மையாகியிருக்கு. இப்போ ஜெயம் ரவி வச்சு படம் எடுத்து நாங்கள் நஷ்டமானோம் அப்படின்னு அவங்க மாமியார் அவங்க சொன்னது, அவங்களே ஸ்டேஜில் சொல்லியிருக்காங்க, என் மாப்பிள்ளைக்கு ரொம்ப நன்றி, படம் சூப்பராக போயிருக்குன்ட்டுலாம் பேசியிருக்காங்க. இப்போது ஒருவேளை ஜெயம் ரவி பக்கம் நியாயம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி ஊர்ஜிதமாகுது. என்னென்னா, இன்றைக்கி கோர்ட்டில் விசாரணை வருது, நாற்பது லட்ச ரூபா வேணும்னு ஜெயம் ரவியுடைய மனைவி ஆர்த்தி கேட்குறாங்க. அதாவது மொத்தமாக நாற்பது லட்சம் இல்லை, மாதம் மாதம் நாப் நாற்பது லட்சம், ரெண்டு குழந்தைங்க இவங்களுக்கும் சேர்த்து நாற்பது லட்சம் மாதம் மாதம் ஜெயம் ரவி கொடுக்கணும் அப்படின்ட்டு.
மாதம் மாதம்
என்ன போதுமா? நீங்கள் என்ன இது கம்மியாக கேட்டிருக்காங்கன்ற மாதிரி பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னால் நடந்ததுங்கிறது வந்து மாதம் மாதம் இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இவர் செப்பரேட்டாக இவர் கோச்சிட்டு போய் தனியாக அப்பா வீட்டில் தங்கியிருந்தார் இல்லையா? அப்போ வந்து மனைவியோட செலவுக்கும் குழந்தைங்களோட செலவுக்கும் மாதம் மாதம் இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்கிறதா கேள்வி.
இவங்க கேட்காமலே கொடுத்துருக்காரு. ம் ம் ம்
இது நமக்கு தெரிஞ்ச. ஸோ அந்த இருபது லட்ச ரூபா வந்திருந்ததுனால தான் இப்போ நாற்பது லட்ச ரூபா அவங்களால கேட்க முடியுது.
அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஜெயம் ரவி கொடுத்தே இருக்கக்கூடாது காசு அப்படின்றீங்களா?
இல்லை
கொடுத்ததுனால தான் அவங்க கேட்குறாங்கன்ற மாதிரி.
இல்லை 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 அதாவது இதில் வந்து இப்போ இது வரைக்கும் இந்த குடும்பத்து மேலேயும் இந்த குழந்தைங்க மேலேயும் ஒரு ஒரு அனுதாபமும் ஒரு அக்கறையும் ஒரு நம்மளோட கல்ச்சுரல் சேர்ந்த ஒரு மனிதாபிமானமாக நம்ம பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி உணர்வுகள்லாம் அது மேலே இருந்தது.
ஆமாம் ஆமாம். பொதுவாகவே ஒரு சினிமா பிரபலங்களை நம்ம குடும்பம் மாதிரியே பார்க்குற மனோபாவம் இருக்குது.
ஏன்னா அப்படி ஆகி அப்படி நம்ம பார்க்குறது மாதிரி. இப்போ என்னென்னா இந்த நாற்பது லட்ச ரூபாங்கிற இந்த இந்த ஒரு வார்த்தை வந்து அவன் எங்கேயோ போயிட்டான். யார் ஜெயம் ரவியை வந்து நம்ம கழுவியெல்லாம் ஊற்றுற கண்டிஷன்லாம் நடத்தி வச்சுருந்தேன். அதெல்லாம் திரும்பி பார்க்குறப்ப டேய் நீ வேற லெவலில், நீ தெய்வமாக வாழ்ந்துருக்கடா அப்படிங்கிற மாதிரி இங்கே யோசிச்சு பார்த்தா எப்படி, அதாவது நான் என்னென்னா ஆல்ரெடி இருபது லட்ச ரூபா வாங்குறப்ப எப்படி செலவு கணக்குன்னு தெரியல. ஏன்னா இங்கே வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான் ஒலிம்பியாவில் டெக் பார்க்கில் வேலை செய்கிற ஒரு ஐடி ப்ரொஃபஷனலில் இருக்கிற ஒருத்தன், ரைட்டுங்களா?
உங்கள் நண்பர்களும் இருக்கலாம், என் நண்பர்களும் அந்த மாதிரி வாங்குறாங்க.
ஆ ஓகே, நண்பராக இருக்கிறதுனால அவர் செலவு பண்ணுறதை வச்சு சொல்கிறேன்.
ஓகே.
ஃபுல்லாக வாங்கினா என்ஜாய்மெண்ட்டாக செலவு பண்ணுறான்.
ம்.
என்ஜாய்மெண்ட்டுனாவே இந்த வாரத்தில் கூப்பிட்டு குடிக்கிறது இருக்குல்ல, ஆ வார அதாவது சனி
வார இறுதியில். ம். அவங்களுக்கெல்லாம் ஃப்ரைடேவே ஸ்டார்ட் ஆகிடும், சாட்டர்டே சண்டே லீவு.
ஆ அந்த வெள்ளிக்கிழமை நைட்டில் அவன் கொடுக்குற பார்ட்டி இருக்குல்ல, அதுலேயே கிட்டத்தட்ட எப்படி வச்சாலும் ஒரு பத்தாயிரம் ரூபானாலும் அவ்வளோ கிட்டத்தட்ட. ஏன்னா ஒரு ஆறு பேர் ஹோட்டல் வரைக்குமே ஸ்டார் ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிடுவோம். இந்த ரேஞ்சிலலாம் சாப்பிட்டாவே அவனுக்கு வந்து பத்து டு பன்னெண்டாயிரம் ரூபா தான்.
ம் ம்
இத்தனைக்கும் ஃபுல் மப்பாயி தள்ளாடி வீட்டுக்கு போகிற ரேஞ்சுக்கு இருக்கும், ரைட்டா?
ம்.
இதில் வந்து அவர் தனிப்பட்ட முறையில் என்ஜாய் பண்ணணும்னு நினச்சா டப்புன்னு உடனே இது பேங்காக் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவார்.
ஆமாம், குவார்ட்டர்லி ஒன்ஸ், ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு வராங்க.
மாதத்துக்கே. ஆமாம் ஆமாம், மாதத்தில். எது நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுக்கங்க.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஆள்.
ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவனே இப்படிலாம் என்ஜாய் பண்ணுறான், புரியுதுங்களா?
ம்.
இரு
வீட்டு வாடகை கட்டி, மாதம் ஃபுல்லாக சாப்பிட்டு, பெட்ரோல் போட்டு, கார் டியூ கட்டி, எல்லாமே பண்ணி.
எல்லாம் அதாவது என்ஜாய்னா எது, நீங்கள் வந்து டப்ளின் போகிறது, இது பாஷா போகிறது, டெண்டி போகிறது, இது எல்லாமே இன்க்ளூடுங்க. இதில் வேற பர்சனலாக வேற அவன் ஒரு ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டை வேற மெயின்டைன் பண்ணுறான்.
ம் ம்.
இதுங்களுக்கெல்லாம் செலவு பண்ணியும் ஆனால் மாசம் ஆனால் அவன் நில் அப்படிம்பான்.
Okay okay.
நான் என்ன
அந்த ரெண்டரை லட்சத்துலேயே, ரெண்டரை லட்சத்துக்குள்ளேயே இவ்வளவு இஎம்ஐ எல்லாமே இருக்குது.
இஎம்ஐ வேற, கார் இஎம்ஐ,
இது எல்லாமே வந்து எப்படி சுகபோக வாழ்க்கையாக இருக்குது.
ஆ லக்ஸுரி லைஃப்.
நாற்பது லட்சம் லக்ஸுரியான ஒரு வாழ்க்கை.
ஆமாம்,
நாற்பது லட்சத்தில் என்ன பண்ண முடியும்னா, இதை விட அதிகமாக பெரிய இடங்களுக்கு இவங்க போவாங்க.
எங்கங்க எப்படி? அதை தான் சொல்கிறேன். ஒரு லட்ச
ஓகே, குழந்தைய வச்சுக்கிட்டு எங்கே இவங்க இதெல்லாம் பண்ண போகிறாங்கன்றீங்களா?
ஐயையோ, நான் குழந்தைய வச்சுக்கிட்டா அதெல்லாம் அதை பற்றியே யோசிக்க வேணாம். இங்கே குழந்தைக்கு நீங்கள் இந்த வாங்கினதில் நான் நான் இனிமேல் வாங்க போகிற நாற்பது லட்ச ரூபாயை பற்றி பேச வரல. இது வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருக்க இருபது லட்ச ரூபாய்க்கு என்ன கணக்கு,
ஃபீஸ் கட்டுவாங்க.
என்னத்த ஃபீஸ்? சரி, அப்படி எந்த ஸ்கூலு, அப்படி ஒரு ஸ்கூல் சொல் ஸ்கூலு வருஷத்துக்கு தானே கட்டுறீங்க. வருஷத்துக்கு நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா ஸ்கூலுக்கே கட்டுங்க, பத்து லட்சமே கட்டுங்க, அடுத்தாப்புல எங்கங்க?
இல்லை பத்து லட்சம் கூட வச்சுக்கலாம்.
சரி, நீங்கள் வீட்டில் போய் அந்த குழந்தைங்கள்ட்ட கேட்டால் சீரியஸாக சொல்கிறேன், இப்படி இருக்கிற அம்மாக்கள் குழந்தைங்களுக்கு நெய் சோறு வச்சு அப்படியே பதார்த்தமாக செஞ்சு வைப்பாளுங்கிறது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு மேகி பாக்கெட்டை வாங்கி கொடுக்கறது பதினஞ்சு ரூபா ஒரு மேகி பாக்கெட்டு. மேகியை தின்னுட்டு கிடக்குங்க அந்த குழந்தைங்க.
மேக்ரூனி, மேகி, பீட்சா.
சீரியஸாக நீங்கள் உள்ளார போய் நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிற தொப் ரொம்ப தப்புங்க, ரொம்ப தப்பு. ஏன் எதனால் தப்புங்கிறேன்னா, ஒரு கடைக்கோடியில் இருக்கிற ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற கடைக்கோடியில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பொம்பளை வந்து ரெண்டு இதே ரெண்டு குழந்தைய வச்சுருப்பா, ரெண்டு குழந்தைய வச்சுருப்பா. ஒரு இது களை எடுக்கிற போகிற வேலைக்கு போய் இது பண்ணிவிட்டு முள் பொறிக்காந்து சோறாக்குற கண்டிஷனு. ரேஷனில் பத்து பத்து கிலோ பத்து கிலோ புழுங்கரிசி கொடுப்பான், பத்து கிலோ இப்போ பச்சரிசி கொடுப்பான். புரியுதுங்களா? இது ரெண்டும் இலவச அரிசி. இந்த இலவச அரிசி கொண்டு வந்து வாங்கி வச்சு இவங்க மாதம் ஆனால் ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க குடும்ப காசுன்னு.
ம்
இந்த ஆயிரத்துக்குள்ளார பத்து நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபா வச்சுட்டு ஓட்டுவாங்க.
ம்
இது இல்லாமல் நூறு நாள் சம்பளம், நூறு நாள் சம்பளத்தில் நூறுரூபா. அந்த காலையில் களை வெட்ட போகிறாங்க அப்படின்னா மீதி இருக்கிற அந்த சாயந்தரத்துக்கு மேலே ஒரு வேலை இருக்கும். காலையிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் இந்த களை வெட்டுற இது நூறு நாள் வேலைலாம். காலையில் பதினோரு மணிக்கு போனாங்கன்னா மத்தியானம் மூணு மணிக்கு வரைக்கும். இப்போ மாதம் அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? மூவ அதாவது நூறு நாள் வேலையில் முப்பது நாள் வேலை பார்த்து சம்பளம் கிடையாது, அதில் பதினஞ்சு நாள் தான்.
ஆமாம் ஆமாம்.
அதில் ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா இவங்க கொடுக்கறது ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபா. அப்போ இதெல்லாம் வச்சு ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு ரெண்டு குழந்தைய வச்சு இதே அம்மா
அதாவது நாலாயிரத்துக்கும் குறைவான வருமானத்தில் ரெண்டு குழந்தைங்களை வச்சு
ரெண்டு குழந்தைங்களை வச்சு மெயின்டைன் பண்ணி ஒரு குடும்பத்தை நடத்திட்டு இருக்கிற ஒரு ஒரு வாழ்க்கை எங்கே இருக்குது? நாப் அதாவது இருபது லட்சம் பத்தலை, எனக்கு நாற்பது லட்சம் கொடுங்கிற இடத்துல எங்கே இருக்குது?
ம்
நான் எனக்கு தெரிஞ்சு நல்ல வேலை அவன் கிரேட் எஸ்கேப் ஆயிருக்கான். யார்? ஜெயம் ரவி கிரேட் எஸ்கேப் பண்ண நான் இந்த ரேஞ்சில் உண்மையிலே சொல்கிறேன், ரெண்டு பேர்த்தையும் பிரித்து அதுக்கு அந்த கேரக்டரு ஓகே, கெனிஷான்னு ஒரு கேரக்டர் அவரே பார்த்துட்டாரு.
ம் ம்
இந்த அம்மாவுக்கு நம்ம எப்படியாவது ரெண்டாவது புருஷனா அம்பானியை கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அம்பானி ஒரே வருஷத்தில் அம்பாசமுத்திரத்தில் வந்து பிச்சை எடுப்பான். சீரியஸாங்க, சீரியஸா.
அம்பானியவே போண்டி ஆக்கிடுவாங்க.
ஐயய்ய, ஒரு கேள்விப்பட்டேன் ஒரு கதையெல்லாம், இது இந்த அமேசான் ஓனர் பொண்டாட்டி டிவோர்ஸ் பண்ணிட்டு உலக பணக்கார லிஸ்ட்ல அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு டிவோர்ஸ் பண்ண காசை வச்சு உலக பணக்கார லிஸ்ட்ல முதல்ல வந்துட்டான்.
இல்லை. ம் ஆமாம். ஓகே
பெண் பணக்கார லிஸ்ட்ல அவளாம்
ஓகே. அதாவது ஜீவனம்சம் வாங்கி பணக்கார பட்டியலில் வந்துட்டாங்க.
ஜீவனாம்சம் வாங்கியே உலக பணக்கார லிஸ்ட்டுக்கு வந்துட்டான்.
ம்
அது மாதிரி கல்யா இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற வரப்போகிற ஜெனரேஷனுக்கு ரொம்ப தப்பான ஒரு முன்னுதாரணங்க. ஒருத்தனை அதாவது காதலிச்சு ஏமாத்துறது இப்படிதெல்லாம் போய் கல்யாணம் பண்ணால் செட்டில் ஆயிடலாம்.
கல்யாணம் பண்ண இப்போ முன்னாடி
நூ பெண்கள் நூதன முறையில் மோசடி அப்படின்னு வருமா அந்த மாதிரி.
ஆமாம் சீரியஸாக இதெல்லாம் ஒரு நூதனம் ஒன்று எல்லா பெண்களையுமே நாம் குறித்து சொல்ல வரல உண்மையிலேயே.
இல்லை, எல்லா பெண்களும் அப்படி கிடையாது.
நான் வந்து அதாவது
அதான் உதாரணத்துக்கு நீங்களே சொன்னீங்க, நூறு நாள் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இருக்கிற பெண்கள்
ஆ ஆ அதான் அந்த ரேஞ்சில் இருக்கிற ஒரு பொம்பளையும் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி இருக்கிற விஷயங்களை நம்ம பா நாட்டில் பார்த்துட்டு இருக்கிறப்ப
பெரும்பாலும் கஷ்டப்பட்டு குடும்பத்துக்கு உழைக்கிற பெண்கள் தான். ஒரு சிலர் தான் இந்த மாதிரி.
அதாவது தொண்ணூறு பேர் கஷ்டப்படுறவங்களா தான் இருக்காங்க.
ம்
இந்த பத்து பேர் இருக்குதுல்ல, இந்த பத்து பேர் செய்கிற வேலை பாக்கி இருக்கிற தொண்ணூறு பேரையும் தப்பாக பார்க்க வைக்கும்.
ம் அவங்களையும் தப்பு செய்ய தூண்டுற மாதிரி இருக்கு இவங்கெல்லாம்.
இது வந்து ரொம்ப ஆமாங்க. இப்போ வந்து நல்ல ஒரு பொண்ணு இருந்துகிட்டு இருக்குதுன்னா, இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ ஜெயம் ரவிகிட்ட இப்போ கெனிஷாவுக்கு மண்டையில் ஓடிட்டு இருக்கோம். ஓ, இவளே இருபது லட்ச ரூபா வாங்கியிருக்கானா, அப்போ நம்ம ஒரு நாற்பது ரூபா அவரை கேட்குறாளா, சரி அப்போ நம்மளும் கொஞ்சம்
நாற்பது ரூபா வேற கேட்குறா, கொஞ்ச நாள் ஓட்டுவோம், ஓட்டிட்டு நம்ம ஒரு ஐம்பது லட்சம் கேட்போம் அப்படின்ற திட்டம் திட்ட வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இப்படியெல்லாம் இவங்க பிளான் பண்ணுறதெல்லாம் பார்த்தா, எது விஜயெல்லாம் கடைசி வரைக்கும் ஒரே பொண்டாட்டியோட இருக்கிறது, உதயநிதியெல்லாம் கடைசி வரைக்கும் ஒரே பொண்டாட்டியோட இருக்கிறது, இதெல்லாம் பார்த்து மலைப்பாத்து ஓகே பரவாயில்லையே, கிரேட்டாக இருக்குது, கிரேட் திங்கிங்காக தெரியுது.
ம்
இப்படியெல்லாம் நல்ல வேலை, இப்படியெல்லாம் போய் ஜீவனாம்சம் கொடுக்காம நிறைய பேர் ஜீவனாம்சம் கொடுத்ததெல்லாம் தெரியுங்க. சினிமாவில் நிறைய பேர் ஜீவனாம்சம் கொடுத்தாங்க.
ம்
ஆனால் இந்த ஜீவனாம்சம் முடியலைங்க என்னால்.
உங்க இப்போ கேள் கேள்விப்பட்ட உடனே ஷாக் ஆயிட்டீங்களா?
அதாவது எவ்வளவு நன்மதிப்பு வச்சுருந்தோமோ ஒரு மாமியார் மாதிரியும், எப்படியும் பெண்கள் ஒரு குடும்பத்தில் தவறானவங்களா இருக்க முடியாதுங்கிற ஒரு ந அந்த மாதிரி ஒரு ஃபீல்குள்ளாக இருந்தது.
ஆமாம், ஒரு பொதுவாகவே ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா அந்த பெண் பக்கம் தான் நிறைய பேர் நிற்பாங்க.
ம் அது கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா பெண் தான் அதிகமாக பாதிக்கப்படுறது அப்படின்னு சொல்லி ஒரு இது. ஆனால் இப்போ இந்த விஷயத்துலேருந்து ஒரு விஷயம்
இந்த விஷயத்தில் பார்க்குறப்ப பாவங்க, அது உண்மையிலேயே சொல்கிறேன், ஜெயம் ரவி மாதிரி ஒரு புள்ள இந்த உலகத்தில் பிறந்து
இல்லை. இப்போது ஆர்த்தி என்ன இப்போ இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்கன்னா எப்படி வெளில சுற்றுறது, மேக்கப் பண்ணுறது, எப்படி பண்ணாலுமே ரெண்டு மூணு லட்சத்துக்கு மேலே செலவாகாது. பார்ட்டி போகிறது.
ஐயையோ, நான் என்ன சொல்கிறேன்னா நாற்பது லட்ச ரூபா நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கூட டெய்லி மு ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணுறதுக்கு மெட்ராஸில் என்ன இருக்குது? நான் சொல்கிறது புரி. ஒரு லட்ச ரூபாயை டெய்லி நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா என்ன, எங்கே போய் எப்படி செலவு பண்ணுவீங்க எனக்கு புரியல. அதாவது ஹையஸ்ட் பில்டிங்காக ரொம்ப ஹயாத்தில் போய் சாப்பிட்டாலும் முடிஞ்சு போச்சு. தாஜ் கோரமண்டல ஐடிசிங்கிறாங்க, பெரிய பணக்காரங்க உள்ளார போய் வந்தால் அப்படி செலவாயிரும் அப்படிங்கிறாங்க. அங்கேயே நான் போயிட்டு வந்திருக்கேன். அதிகபட்சமாக அங்கே போய் நான் சாப்பிட்டதில் நான் தனி ஒருவனுக்கு அதிகபட்சமாக செலவானதே ஆறாயிரம் ரூபா.
ம்
ஆறாயிரம் ரூபா தான். ஒருத்தர் ஒரு வேளை போய் சாப்பிட்டு வந்ததில் ஆறாயிரம் ரூபா தான் சாப்பிட்ருக்கோம்.
இல்லை, அதுக்காக இவங்க ஒன்றும் வீட்டில் சமைக்காமல் ஹோட்டல்லையே சாப்பிட்றாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
இல்லைங்க, நான் சொல்கிறது நான் சொல்கிறது என்னென்னா, எங்கேருந்து செலவு பண்ணுறேன் நீங்கள் செலவு கணக்கு காட்டு.
அப்படி போனாலுமே இவ்வளோ செலவு இல்லைன்றீங்க. ம் கோர்ட் இதை கேட்கணுன்றீங்க.
ஆ, கோர்ட்டு இதை கேட்கணும், நீ என்ன செலவு பண்ணுறேன்னு செலவு கணக்கு காட்டு.
அண்மையில் ஒரு கோர்ட்டில் இதே மாதிரி ஒரு வழக்கு, ஆறு லட்சத்தி சம்திங்கு ஒருத்தங்க கேட்குறாங்க.
மாண்புமிகு நீதியரசர், பெண் நீதிபதி இதை கேட்குறாங்க, மாதம் என்ன செலவு?
ம்.
அவங்களும் எதோ சொல்கிறாங்க. அவங்க தரப்பு வழக்கறிஞர் ஹாஸ்பிட்டல் செலவு இருக்குது, ம மருத்துவ செலவு, மருந்து வாங்கணும், சமைக்கணும், வீட்டில் வேலைக்கு ஆள் வைக்கணும், எப்படி வச்சாலும் ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே இதுவாகிடும்.
ஆ. ஆ. அதான் சொல்கிறேன்.
அது ஒரு லட்ச ரூபாவே அதிகம். ஆனால் நீங்கள் இவ்வளோ கேட்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத.
இல்லை, இது வந்து ரீசெண்டாக பாலா படம் ஒன்று அருண் அருண்குமார் நடித்து வந்ததில் அதில் ஒரு மிஸ்கின் ஒரு கோர்ட் சீனில் பண்ணியிருப்பாப்புல.
ஆமாம்,
அந்த சீனோட வழக்கை
அருண்குமார் பழைய பேர், இப்போ அருண் விஜய் அவர்.
அருண் விஜயா, சாரி, ஓகே, இவங்க வேற நடிகர்களுக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லி பேரை பேரை மாற்றிட்டு நானே என் பேர் நிறைய நேரத்தில் மறந்து போகுது, நானும் நிறைய பேரை மாற்றி விட்றேன்னா.
ம் ஜெயம் ஜெயம் ரவி ஜெயம் மோகன் ஆயிட்டார்.
ஆமாம், பரவாயில்ல, விடுவோம்.
ஓகே. ம்
இப்போ இவங்களுக்கு வருவோம். அது மாதிரி அந்த இவங்க கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறவங்க பிடிச்சி அந்த ஆர்த்தியும் ஆர்த்தி அம்மாவும் பிடிச்சி அந்த படத்தில் மிஸ்கின் ஜெயிலில் போடுங்க அப்படிம்பாங்க.
ம்
அதே மாதிரி தூக்கி ஜெயிலில் போட்டால் மிக சரியாக இருக்கும்.
ஆமாம். ம்
ஆமாம், இதெல்லாம் முன்னுதாரணப்படுத்தக்கூடாதுங்க. இதெல்லாம் வந்து அடுத்து இருக்கிற ஒரு இவங்க ஜெயிச்சுட்டு இவங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு கோர்ட் அனுமதிச்சு நடந்துன்னு வச்சுங்க, நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற பொண்டாட்டி கூட ஆசை வந்து உங்க ஐயால புருஷனை வெட்டி விட்டா நமக்கு காசு கிடைக்குன்னு சொல்லி ரெடி ஆயிடுவாளுங்க. இவங்களை கண்டிப்பாக அந்த மிஸ்கின் படத்தில் மிஸ்கின் ஆர்டர் பண்ணுறது மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து இந்த இவங்க இவங்களையும் அதாவது ஆர்த்தியும் ஆர்த்தி அம்மாவையும் ஒரு நான் பெயிலபிள் செக்ஷனில் உள்ளார போட்டு தூக்கி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ஏங்க பணம் கேட்டதுக்காக நீங்கள் ஜெயிலுக்கெல்லாம் போ.
ஏங்க பணம் கேட்டது இல்லைங்க, ஒரு ஒரு வரமுறை வேணாமாங்க, ஒரு வரமுறை வேணாமா? இல்லைங்க, நான் என்னன்னா இதுக்கு நீங்கள் இப்படி ஓகே இவங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி அவங்க ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் போட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏன் பொண்டாட்டி உங்கள் பொண்டாட்டின்னு ஊரில் இருக்கிறவங்க பொண்டாட்டியெல்லாம் பிரிஞ்சிட்டா புருஷனை பிரிஞ்சிட்டா பணம் கிடைக்குன்னு சொல்லிட்டு புருஷனோட இருந்தாவே இப்போ பணம் கிடைக்கிறது கஷ்டங்கிற ரேஞ்சில் இருக்கிறப்ப பிரிஞ்சால் நிறையா கிடைக்குன்னு சொல்லிட்டு முன்னுதாரணமாக இருக்கக்கூடாதுங்க.
ம்
நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும் தான் சட்டங்களும் சமஸ்தானங்களும், புரியுதுங்களா? அதுக்கு தகுந்தது மாதிரியே இருக்கணும். இது ஒரு
ஆனால் இவர் தான் சம்பாதிக்கிறார்ல, கொடுத்துட்டு போனால் என்ன பிரச்சனை? இவர் தான் செல்வந்தர்.
எவ்வளோ நாளைக்குங்க சம்பாதிப்பார் ஒரு மனிதன்? சம்பாதிக்கிறான், ரைட்டு. ரிட்டையர்டுன்னு ஒன்று இருக்கு வச்சுருக்காங்கல்ல, எல்லா வே என் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலுமே ரிட்டையர்டு. ரஜினிக்கு மட்டும்தான் ரிட்டையர்ட் ஆகாமல் ஓடிட்டு இருக்கு, மற்றது எல்லாமே ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க.
இல்லை, நடித்தாலுமே அவங்க அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு மாதம் மாதம் ஒரு செலவு இருக்கும். ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா செலவு இருக்கும்.
ஏங்க முக்கி முக்கி செலவு பண்ணட்டுமாங்க?
இல்லை, ஒரு ஒரு லக்ஸரி காரில் போவாங்க, பெட்ரோல் போடணும், டிரைவரு, நீங்களே குறிப்பிட்டீங்க, டிரைவரோடு இருப்பாங்க, வசதி இல்லைன்னு டிரைவர் கட் ஆகிடுவாங்க, அப்புறமா டயர் தே டயர்லாம் தேஞ்சிரும் அப்படின்னு ஒரு கணக்கு ஒன்று சொன்னீங்க.
முடியாதுங்க. கண்டி ஆமாம்,
அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு செலவு இருக்குது. இப்படி இருந்தும் முதலீடு செஞ்சவங்க தான் அந்த தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னா நடிகர்கள் சம்பளத்தை மட்டுமே வாங்கி செலவு பண்ணாங்கன்னா அவங்க அந்த வசதி வாய்ப்பெல்லாம் இழந்து அப்பாஸ்லாம் காணாமல் போனதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
முடியாதுங்க, முடியாது. இப்போ சரி இரு, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா
இவரோட எதிர் இந்த மாதிரி ஜீவனாம்சம் கொடுத்தாருன்னா இவரோட எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும். தொடர்ச்சியாகவும் கொடுக்க முடியாதுன்றீங்க.
தொடர்ச்சியாக கொடுக்க முடியாதுன்னு இல்லை. இப்போ என்னன்னா அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் இவர் அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தாருன்னா பதினாறு வருஷத்தில் ஜெயம் ரவி பாம்பேல பிச்சை எடுத்துகிட்டு இருப்பார். இங்கே பிச்சை எடுத்தால் ஜெயம் ரவி பிச்சை எடுப்பான்னு சொல்லிடுவானுங்க.
இல்லை, இந்த பத்து வருஷம் கொடுத்தாலே கடன் வாங்கி தான் இது இப்படி பத்து வருஷத்துக்கு கொடுக்கணுன்னாலே மாதம் மாதம் கடன் வாங்கி தான் கொடுக்க முடியும்.
ஆ அதை தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கடன்காரனுக்கு பயந்து போய் பாம்பேக்கு போய், நான் தமிழ்நாட்டில் பிச்சை எடுப்பேன்னு சொல்ல, பாம்பேயில் போய் பிச்சை எடுப்பார்.
ம்.
ஏன்னா தமிழ்நாடுனா வாங்கின கடனுக்கெல்லாம் வட்டி கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு போய் உட்கார வச்சிருவானுங்களே. அது நம்ம ஊர் வட்டிக்காரங்க எப்படி தெரியுமா, காசு இல்லடான்னு சொன்னால் விட்டுட்டுலாம் இருக்க மாட்டாங்க, கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சுப்பாங்க.
கொடுக்கலன்னா நிறைய இல்லை நிறைய தற்கொலையெல்லாம் பார்த்துருக்கோம். பெரிய பெரிய ஆட்களை தற்கொலை பண்ணியிருக்காங்க.
நிறையா நடந்திருக்கு.
ம்.
அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கணும்னா நீங்கள் செலவு கணக்கு போட்டு கொடுக்கணும்.
ம்.
இவ்வளவு செலவு எனக்கு இருக்குது, இப்போ நான் வட்டிக்கு வாங்கியிருக்கேன், கடன் கொடுக்குறேன், என்ன ரீசனுக்காக வாங்கியிருக்கேன், பொத்தம்பதுக்காகவும் விடக்கூடாது.
ம்.
நீ வட்டிக்கு வாங்கியிருக்கேன்னா எதுக்காக வாங்கின, யாருக்காக வாங்கின, இவ்வளோ விஷயங்கள் கொஸ்டின் பண்ணி அந்த அப்ரூவல் பண்ணணும்.
ஓகே. அப்போது இது திட்டமிட்டு கேட்குற ஒரு விஷயமாவே நம்ம எடுத்துக்கலாம்.
ஏங்க ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு.
நீ வந்து டிவோர்ஸ் தான் வேணுன்ற, அப்போது உன்னை இரு வேறு மாதிரி நான் ரிவெஞ்ச் பண்ணுறேன், நீ அந்த பொண்ணோட வேற வெளில சுற்றி என்னை அசிங்கப்படுத்திட்ட, எனக்கு எதிராக அறிக்கை வேற விடுற, அப்போது நான் இதை கேட்டு உன்னை டார்ச்சர் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனாகவே பண்ண ஒரு விஷயம் அப்படின்னும்.
இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு நடத்துகிற ஒரு மூமெண்ட்டுங்க. சீரியஸாக ஜெயம் ரவி இன்னசென்ட், சீரியஸாக ஹானஸ்ட்லி நல்லா அப்பட்டமாக தெரியுது, அப்பட்டமாக தெரியுது. ரெண்டாவது என்னென்னா, ஒரு சின்னதாக ஒரு ஸ்லட்டில் ஒரு கொஞ்சம் வீக்காக இருக்கிற ஒரு பிள்ளைக்கு, அதனால தான் ஒரு இதில் அடிபட்டும் ஐயோ வேணான்னு சொல்லி இது திருவண்ணாமலையில் சுற்று வட்டத்தில் போய் நம்ம காவியை போட்டுட்டு உட்காந்துருக்கணும் நம்ம ஆள்.
ம்.
அதை விட்டு விட்டு கெனிஷா பின்னால் போனதுங்கிறது கொஞ்சம் அவர் அதில் வீக்காக இருக்கார். அந்த வீக்னஸ்னா தான் இவ்வளவு நாள் இவ்வளோ நாள் தாக்கு பிடிச்சி ஓடிட்டு இருக்கார்.
ம். ம். ம்.
அதையும் பீறிட்டு போய் தான் இப்போ மறுபடியும் அவர் மாட்டுறதுங்கிறது ரொம்ப தப்பு. ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப நல்ல பையன், அது மட்டும் தெரியுது, கண் கூட தெரியுது.
ஓகே. ம்.
இதுலேருந்து பார்க்குறப்ப அதாவது பச்சை மண்ணுடா அவன் அப்படிம்பாங்கல்ல, உண்மையிலேயே அது குழந்தை தான். அந்த குழந்தைகிட்ட எவ்வளவு கறக்க முடியும்னு பார்க்குறாங்க.
ஓகே.
ஆமாம், காளை மாட்டில் பால் கறக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல, அது தப்பு இல்லையா?
ம். ஓகே. இப்போ வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கோடி ரூபாய் ஜீவனாம்சம் கேட்குறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியப்பட்டு கோர்ட்டில் எப்படி இது முடிவாகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ச்சியாக இதை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம்னு நினைக்கிறேன். பேசுவோம்.
இல்லை, இவங்க வந்து அதாவது இது வந்து வரலாறு காணாத முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு டைமும் உங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் பார்த்தா அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அடுத்தடுத்த செய்திகளுக்காக நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல ரொம்ப வெறுப்பாக இருக்குது. அதான் உண்மை.
ஓகே.
ஆமாம், அடுத்தவங்க அடுத்தவங்க குடும்ப பேச்சை பொது வெளியில் உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோமே, நம்ம தரங்கட்ட ஒரு பேச்சாளராக இருந்துகிட்டு இருக்கோமே அப்படிங்கிறது மாதிரி சுயமாக இருந்தாலும் இதெல்லாம் பேசலைன்னா வேற எவன் பேசுறது? இதெல்லாம் நியாயமான விஷயமா நடந்துகிட்டு இருக்குது. நாட்டில் நடக்கிறது ஜட்ஜ்மெண்ட்டில் போய் நாற்பது லட்ச ரூபா கேட்கறது, அவங்க நாற்பது லட்ச ரூபா கொடுன்னு சொல்கிறதும் சொல்கிறாது, இந்த மாதிரி போகிறதே வந்து த ஒரு தரங்கட்ட செயல். இதை யார் எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லுவான்?
இங்கே பேசுறது அட எல்லாம் கமெண்ட்ஸில் போய் பார்த்தோம்னா அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிற, உன் குடும்பத்தை என்னன்னு தெரியுமா அப்படின்னு. ஒவ்வொருத்தன் குடும்பத்தில் இப்படி நடக்கக்கூடாதுன்னு தான் பேசிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
அது ஒன்றும் சொல்லி புரிய வைக்க முடியல. மீண்டும் பேசுவோம், கேட்டே ஆகணும், வேற வழி இல்லை. நன்றி, வணக்கம்.